ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் முளைக்கீரை ஒரு கட்டி எடுத்திருக்கேன். அதை அந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த தண்டோடு தான் வச்சுருக்கேன். இந்த முளைக்கீரை வந்து தண்டோடே போட்டு வைக்கலாம். சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்டெல்லாம் நல்லா பொடி பொடியாக வெட்டி போட்டோன்னா குக்கரில் போடும்போது நல்லா வெந்துடும். அதனால் நான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து 2 ஸ்பூனு சோம்பு போட்டுக்கிறேன், 1 ஸ்பூன் சீரகம், அப்புறம் சின்ன துண்டு 3 துண்டு பட்டை, அப்புறம் ஒரு 10 மிளகு, அப்புறம் ஒரு 3/4 ஸ்பூனு கசகசா போடுறேன். உங்கள்கிட்ட கசகசா இல்லாட்டி ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கி நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுட்ரு ஆக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்து நம்ம எந்தளவு சாம்பார் வைக்க போகிறோமோ அதிகமாக கம்மியாக அதுக்கு தக்கன பருப்பு எடுத்துக்கலாம். நான் இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக துவரம் பருப்பு எடுக்கிறேன். ஒரு புடி சிறு பருப்பு எடுத்து போட்டுக்கிறேன். ரெண்டையும் கலந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துடலாம். அப்புறம் நான் வந்து இப்போ ஒரு கட்டு கீரையை வந்து நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். எப்பயுமே கீரை சாம்பாருக்கு வந்து முளைக்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை இது நாலும் வந்து சாம்பார் வச்சா நல்லாயிருக்கும். அரைக்கீரை கொஞ்சம் சாம்பார் நல்லா இருக்காது. ஆனால் இந்த கீரையவே வந்து கூட்டும் வைக்கலாம், கடையும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து 20 சாம்பார் வெங்காயம் போட்டுக்கிறேன், 4 மீடியம் சைஸ் தக்காளி. இந்த மாதிரி கீரைக்கு தக்காளி அதிகமாக போடும்போது புளி கம்மியாக ஊற்றிக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வறுத்தோம்ல அந்த பவுடரை போட்டுக்கிறேன். 1 ஸ்பூனு மஞ்சத்தூள், வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன், ஏன்னா நான் தனியாலாம் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் அதனால். அப்புறம் அரை ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கி விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுட்டு எல்லாத்தையும் இப்போ வந்து குக்கர் போட்டு மூடி விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், நான் வந்து 3-3 விசில் வச்சு தான் எடுத்தேன். இது பெரிய குக்கர்னா, இதே சின்ன 3 லிட்டர் குக்கர்னால் நீங்கள் ஒரு 5 விசில் வைக்கணும். இது வந்து நான் படுத்துகிறேன் பாருங்கள், கரண்டியை வச்சு நல்லா எல்லாத்தையும் கீரை பருப்புலாம் கலந்து விட்டுக்கலாம். கலக்கும்போது கீரை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தாளிச்சுக்கிறலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வரும். அப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1.5 வெங்காயம் போடுறேன். ஏன்னா ஏற்கனவே நிறைய வெங்காயம் போட்டிருக்கோம்ல, அதனால் இது தாளிக்கிறதுக்காக தாளித்து இந்த வெங்காயம் இந்த பாருங்கள் பாதி வதங்கிருச்சு. இப்போ குக்கரில் வேக வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். போட்டு ஒரு லெமன் அளவு புளி, புளி வந்து கொஞ்சம் ஊற்றினாவே போதும், லைட்டாக ஊற்றினாவே போதும். ஏன்னா தக்காளி போட்டிருக்கோம், அதனால் புளியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ, தண்ணியாகவோ மீடியமாகவோ திக்காவோ அந்தளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோன்னா இங்கே பாருங்கள் சுற்றியே நல்லா குறைஞ்சிச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கறி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும்.